அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வரகாத்து. சங்கமிக்க அல்லாஹின் அன்புக்குரியவர்களே, இஸ்லாமிய வருடத்தின் 8வது மாதமான மகத்துவம் நிறைந்த ஷாபான் மாதத்தின் இறுதி ஜும்மாவில் நாம் வீற்றிருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் நாம் காத்திருந்து எதிர்பார்த்திருக்கின்ற ரமதானிலே எல்லா சிறப்பான அமல்களையும் சஹர், இஃப்தியார், நோன்பு, மற்ற எல்லா அமல்களையும், தராவி போன்ற அத்தனை அமல்களையும் சீரான முறையில் சதகா என்னும் தர்மத்தோடு செய்கின்ற தோஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. சங்கமிக்க அல்லாஹின் அன்புக்குரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஷாபான் மாதத்தினுடைய இறுதி நாட்களில் சஹாபா பெருமக்களுக்கு சொல்லித் தருவார்கள், கது அதல்லக்கும் ஷஹருன் அதீமுன், மகத்துவம் நிறைந்த ஒரு மாதம் உங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது, நெருங்கிவிட்டது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். நாமும் ரமலானுடைய நெருக்கத்தில் இருக்கிறோம். இன்று யௌமு ஷக், பிறை பார்க்கக்கூடிய தினமாக இருக்கிறது. எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுட்டிக்காட்டுகிறார்கள், ஷஹருன் அதீமுன், இது ஒரு மகத்துவம் நிறைந்த மாதம் என்று சொல்கிறார்கள். இதை தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆயத்துல் குர்சியினுடைய இறுதியில் சொல்லுவான், வஹுவல் அலியுல் அதீம், அல்லாஹுக்கான பெயராக சொல்லுவான். அவன் உயர்ந்தவனாகவும் இருக்கிறான், மகத்துவம் நிறைந்தவனாகவும் இருக்கிறான் என்று தன்னுடைய பெயருக்கும் அடைமொழியாக அதீம் என்ற வார்த்தையை பயன்படுத்துவான். அதே போன்று குர்ஆனுக்கும் சொல்லுவோம், அல் குர்ஆனுல் அதீம், மகத்துவம் நிறைந்த குர்ஆன் என்று சொல்லுவோம். அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குணங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லும்போது இப்படி சொல்லுவான், வ இன்னக லஅலா ஹுலுகின் அதீம், நபியே நீங்கள் மகத்துவம் நிறைந்த நற்குணத்தின் மீது நீங்கள் என்ன செய்கிறீர்கள், இருக்கிறீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குணத்தையும் மகத்துவமானது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சுட்டிக்காட்டுவான். எனவே மாதம் என்பதையும் அல்லாஹ்வுடைய திருநாமம் என்பதையும் அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குணத்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதீம் என்று சொல்கிறான். அதே போன்றுதான் இந்த ரமதான் என்பதும் ஷஹருன் அதீமுன், இது மகத்துவமிக்க மாதமாக இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள். அதே போன்றுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மாதத்தை அறிமுகப்படுத்தும் போது எப்படி குர்ஆனில் அறிமுகப்படுத்துவான் தெரியுமா? சூரத்துல் பக்ராவுடைய 185வது வசனம், ஷஹரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், இந்த ரமதான் மாதம் இருக்கிறது, அதிலே குர்ஆன் இறக்கப்பட்டது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மாதத்தை அறிமுகப்படுத்துகின்ற நேரத்திலே இந்த மாதம் என்பது குர்ஆனுக்கான மாதம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சுட்டிக்காட்டுகிறான்.
குர்ஆன் இறக்கப்பட்டிருக்கிறது சொல்லும் பொழுது அந்த குர்ஆனை நாம் அதிகமாக ஓத வேண்டும் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இங்கே சுட்டி காட்டுகிறான். எனவே நம்மளுடைய ரமலான் காலங்கள் என்பது குர்ஆனோடு என்ன செய்யணும், தொடர்பு என்பது அதிகமாக இருக்க வேண்டும். ஹஸரத் எனக்கு குர்ஆன் ஓத தெரியாதே அப்படி என்று சொல்கின்றவர்கள் நமக்கு தெரிந்த சூரத்துல் ஃபாத்திஹா இல்லது குர்ஆனுடைய தர்ஜமாக்கள் இது போன்ற குர்ஆனுடைய தொடர்போடு நாம் என்ன செய்யணும், இருக்க வேண்டும். குர்ஆனுக்கு தமிழ் படிக்க தெரியும், இங்கிலீஷ் படிக்க தெரியும், உருது படிக்க தெரியும் என்று சொன்னால் அந்த ரீதியிலாவது குர்ஆனுடைய தொடர்பு என்பது நமக்கு இருக்கணும். சஹாபா பெருமக்களுடைய வரலாற்றை எடுத்து பார்த்தா உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு நாளில் ஒரு குர்ஆனை முடிப்பாங்களாம். எப்படி ஹஸரத் முடியும்? ஒரு குர்ஆன் ஓத முடியுமா? 8 மணி நேரத்தில் ஓதலாம். ஹாஃபீஸ்கள் ஓதலாம். ஒரு மணி நேரத்துக்கு நாலு ஜுஸ் அவங்க என்ன செய்வாங்க, ஓதுவாங்க. 10 நிமிஷத்துல கூட ஓதுவாங்க. அப்படின்னு கணக்கு பார்த்தா 8 நாள் 28 தாராளமாக என்ன செய்வார்கள், 8 மணி நேரத்தில் ஓதலாம். அப்படின்னு பார்த்தா 8 3 24, ஒரு நாளைக்கு 3 குர்ஆன் கூட ஓதலாம். உட்கார்ந்தா ஓதுனாங்க. சயீத் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அவங்களுடைய வரலாற்றில் பார்க்கும் பொழுது 2 நாளைக்கு ஒரு குர்ஆன் முடிப்பார்களாம். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய, புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வரலாறுகள் பார்க்கும் பொழுது குர்ஆனின் மீது எவ்வளவு பற்று இந்த ரமதான் மாதத்தில் இருந்திருக்கிறது. எல்லா காலங்களிலும் இருக்கும், ஆனால் ரமதான் வந்துவிட்டால் அவர்களுடைய அட்டவணையில் அதிகமாக குர்ஆன் என்பது அதிகமாக இருக்கும். நேரம் கொடுப்பது அட்டவணைப்படுத்துவாங்க, குர்ஆனுக்கான நேரம் இது, ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் குர்ஆன் இவ்வளவு நேரம் என்று இந்த ரமலானிலே குர்ஆனை அதிகமாக ஓதுவார்கள். காரணம் என்ன தெரியுமா? நாளை மறுமையிலே முன்கர் நக்கீர் கேட்கப்படுகின்ற கேள்விக்கு நமக்கு பக்கபலமாக இருக்கக்கூடியது 2. ஒன்று இந்த குர்ஆனும், மற்றொன்று நோன்பும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அஸ்ஸௌமு வல் குர்ஆனு யஷ்ஃபஆன். இந்த நோன்பும் குர்ஆனும் ஒரு மனிதனுக்கு அங்கே சிபாரிசு செய்யக்கூடியதாக இருக்கும். முன்கர் நக்கீர் கேட்பாங்களா, யாருப்பா நீங்க கால் மாட்டில் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்க? நான் தான் இவருடைய நோன்பு, இவரை காலை நேரத்திலே உணவுவதற்கும் அதே போல பருகுவதற்கும் அதே போன்று தன்னுடைய மனைவியோடு சேர்வதற்கும் நான் தடுத்து வைத்தேன். நான் நோன்பு, இவருக்காக இப்பொழுது நான் சிபாரிசு செய்கிறேன், என்னுடைய சிபாரிசை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொர்க்கம் வரைக்கும் அந்த நோன்பும் குர்ஆனும் நமக்கு பக்கபலமாக இருக்கும் என்று ஹதீஸ் ஷரீஃப்ல வருது. நோன்பு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதே சூரத்துல் பகராவுடைய 185வது வசனத்துல அடுத்த அந்த ஷஹரு ரமலான் அந்த வாயத்திலே சொல்லுவான், ஃபமன் ஷஹீத மின்கும் ஷஹர, யார் அந்த ரமலான் மாதத்திலே இருக்கிறீர்களோ, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்படி சொல்றான், அந்த மாதத்தில் இருக்கிறீர்களோ, ஃபல் யசும்ஹு, அவர் நோன்பு நோற்றுக் கொள்ளட்டும், நோன்பு வைக்க வேண்டும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான். அடுத்த வசனங்களிலே சில நபர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சலுகைகளை தருவான். நோயாளியா இருக்கிறாரு அல்லது அவர் பயணத்தில் மேற்கொள்ளக்கூடியவராக இருக்கிறாரு என்று சொன்னால் அவர்களுக்கான சலுகை ஃபஇத்தத்து நுகர், வேறு ஒரு நாட்களில் அவர்கள் கதா செய்து விட வேண்டும். நோயாளி எப்படிப்பட்ட நோயாளி, சும்மா தலைவலிக்குது அதெல்லாம் கிடையாது. அந்த நோய் அவர் நோன்பு வைப்பதினால் குணமாகாது.
அல்லது அவர்களுக்கு நோயை அதிகப்படுத்திவிடும், அல்லது அதிலே அவர் மூத்தாகி போய்விடுவார். இப்படிப்பட்ட ஒரு சூழல் இருந்தால் அந்த நோன்பை விட்டுவிட்டு அவர் கலா செய்து கொள்ளலாம், கலா செய்யணும். இதே போல மாதத்தீட்டு இருக்கக்கூடியவங்க, பிரசவ அந்த நோய் இதற்கு இருக்கக்கூடியவங்க, அந்த பெண்மணிகளும் அவர் நோன்பு வைக்கக்கூடாது, மாற்றாக அது கலா செய்தவன். ஆனால் இன்னைக்கு பெரிய கேள்வி என்ன நிற்குதுன்னா, 70 வயசை கடந்துட்டாங்க, 80 வயசை கடந்துட்டாங்க, ஷேகுன் ஃபானின் அப்படின்னு ஃபிக்ஹ் கிதாபுகள்ல சொல்லுவாங்க. அப்படி என்றால் முதிய தள்ளாடுகின்ற வயதில் இருக்கின்றவர்கள் நோன்பு பிடிக்க முடியாது, நோன்பு வைத்தால் அவர்கள் இத்தனை மணி நேரம் சாப்பிடவில்லை என்று சொன்னால் மயக்கம் வந்துவிடுமே, அவர்களுக்கு நோய் அதிகமாகிவிடுமே என்ற ஒரு நிலை இருந்தால் அவர்களுக்கு மட்டும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஃபிதியா என்ற ஈட்டுத்தொகையை கொடுக்கலாம் என்று ஃபிக்ஹ் கிதாபுகளில் எழுதுவார்கள். ஈட்டுத்தொகை அப்படி என்று சொன்னால் அரபு பாஷையில நிஸ்ஃபு சா என்று சொல்லுவாங்க. அதாவது நம்ம இதுல சொல்லணும்னு சொன்னா, ஒரு மனிதனுக்கு அன்றைய தினத்திற்கு 2 வேளை சாப்பாடு, 2 வேளை சாப்பாடு, அவர் சாப்பிடுற அளவுக்கான உணவு கொடுக்க வேண்டும், அல்லது அதற்கான தொகையை கொடுக்கணும். ஃபர்ஸ்ட்லாம் கணக்கு வச்சிருப்பாங்க, 100 ரூபா கொடுத்தா முடிஞ்சு போயிடுச்சு அப்படின்னு இல்லை. அவர் இப்போ இருக்கிற தகுதி, இப்போ இருக்கிற தோராயமாக நம்ம என்ன செய்யணும், கொடுக்கணும். வஜப தைனி காமில தைனி அப்படின்னு எழுதுறாங்க. அப்படின்னு சொன்னா அந்த ஒரு நாள் இரு வேளை சாப்பிடுவதற்கான பரிபூர்ணமான உணவை கொடுக்கப்பட வேண்டும். யாரு முடியாது, இதற்கு பிறகு என்னால் நோன்பே வைக்க முடியாது, அப்படிப்பட்டவர்கள் யார் அவங்க? 70 வயது 80 தள்ளாடுகின்ற அந்த நிலையில் இருக்கக்கூடியவர்கள் கூட நோன்பு என்பது அப்படியே விட்டுட்டாங்க, அப்படி கிடையாது. அவர்கள் ஃபித்யா என்பதை என்ன செய்யணும், கொடுக்க வேண்டும். இப்படி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த நோன்பு சட்ட திட்டங்களை சொல்லியிருக்கிறார். நமக்கு இன்னும் அதிகமான சந்தேகங்கள் இருந்தால் அது இமாம்களிடத்துல, ஆலிம்களிடத்துல நம்ம என்ன செய்யணும், கேட்டு தெரிஞ்சுக்கணும். நோம்புடைய விஷயங்கள் மிக முக்கியமானது. அதே போன்றுதான் நம்ம மக்கள்ல அதிகமான நபர்கள் வேலை முடிச்சுட்டு வந்திருப்பாங்க. 10 மணி ஆயிருக்கும், 11 மணி ஆயிருக்கும். தொழுகெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தா சரி ஒரு கொஞ்ச நேரம் வரைக்கும் அப்படியே ஃபோனை பேசிட்டு அப்படியே இருப்போம். 1 மணி ஆச்சா அப்போ சாப்பிட்டுட்டு தூங்கிறது. சஹருடைய பர்க்கத்தை இழந்துடுறோம். தசஹரு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தசஹரு, நீங்கள் சஹரு செய்யுங்கள். ஃபைன்ன ஃபி சுஹூரி, உங்களுடைய சஹரிலே பரக்கா. புகாரி ஷரீஃபுடைய ஹதீஸ். பரக்கத் இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. சஹாபா பெருமக்கள் சஹரை தாமதப்படுத்துவார்கள், இஃப்தாரை சீக்கிரமாக விரைவுபடுத்துவார்கள் என்று ஹதீஸ் ஷரீஃப்ல வந்திருக்கு. அப்படி என்று சொன்னால் நாம் எந்த நேரத்திலே சஹர் செய்ய வேண்டும்? அந்த சஹர் என்பது தஹஜ்ஜுதோடு அமைய வேண்டும். நோன்பு என்பது பொக்கிஷமானது. நம் பாவங்களை அழிக்குவதற்காக வேண்டி, நம்மளுடைய துன்பங்களையும் கஷ்டங்களையும் நீக்குவதற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்படுத்தியதுதான் இந்த ரமலான் மாதம். எனவே இந்த ரமலான் மாதத்தை நாம் ஒரு நிமிடம் கூட வீணடித்து விடக்கூடாது.
ஒவ்வொரு நொடியும் அல்லாஹ்வுடைய பரக்கத் என்பது நமக்கு இறங்குகிறது, நம்மளுடைய துன்பங்கள் நீங்குகிறது, நமக்கு அல்லாஹ் மக்ஃபிரத்தை கொடுக்கிறான் என்ற எண்ணம் நமக்கு வேண்டும். எனவே சஹருடைய பரக்கத்தை நாம் பெறணும். பல நபர்கள் 3 மணிக்கே சாப்பிட்டுட்டு படுத்துட்டோமா, ஃபஜரும் இல்லை. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். பல நபர்கள் மனைவியோட நம்மளுக்கு நம்ம இல்வாழ்க்கை என்பது இருக்கு, எனவே அப்படியே என்ன செய்வாங்க, சஹர் கூட செய்யாம அப்படியே நோம்புன்னு இருப்பாங்க. அப்படியும் இருக்கக்கூடாது. காலையில் எந்திரித்து குளித்து விட்டு நாம் என்ன செய்யணும், சஹரும் செய்ய வேண்டும், ஃபஜரும் தொழுக வேண்டும். ஒருவேளை எந்திரிப்பதற்கு தாமதமாகிவிட்டது என்று சொன்னால் நாம் சஹர் செய்துவிட்டு அதற்கு பிறகு கூட என்ன செய்யலாம். ஆனால் அமல் என்பது, இந்த சஹர் என்பது ஒரு அமல், ஒரு இபாதத். எனவே அதை குளித்து தூய்மையோடு தான் செய்ய வேண்டும். ஒரு கால் நேரம் பற்றாக்குறை என்றால் சாப்பிட்டு விட்டு நாம் குளித்துட்டு தொழுக வேண்டும். இதெல்லாம் தெரிஞ்சுக்க வேண்டிய சட்டம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதற்கு முன்னால் இருந்தவர்களுக்கு எப்படியெல்லாம் நோன்பு வச்சிருந்தான், ஆனால் நமக்கு இலகுவாக்கி இருக்கிறான். அந்த சூரத்துல் பக்ராவுடைய 185வது வசனம் எடுத்து பார்த்தாலே நோன்புனுடைய மகத்துவம், ரமலானுடைய மகத்துவம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிக தெளிவாக சொல்லியிருப்பான். உங்களுக்கு பயணம் ஏற்கிறீங்களா, நீங்க சஃபர்ல போறீங்களா, உங்களுக்கு நோன்பு வேண்டாம். ஆனா இன்னைக்கு சஃபர் எப்படி இருக்கு, அன்றைய காலத்தை கவனிச்சு தான் சஃபர் என்பது சொன்னாங்க. சஃபர் என்றால் பயணம். ஒருத்தவங்க தூரமா போறாங்க, அவர்களுக்கு அவங்க ஒட்டகத்துல போனாங்க, அவங்க நடந்து போனாங்க. ஆனா நம்ம ஜம்முன்னு என்ன செய்யறதுல தான் போறோம், கார்ல போறோம். தூரமா போனாலும் நமக்கு முடியும் என்று சொன்னால் நாம் தாராளமாக என்ன செய்யணும், நோன்பு வைக்க வேண்டும். இதெல்லாம் நோன்புடைய சட்டத்திட்டங்கள். காரணம் என்ன தெரியுமா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ரமலான் மாதத்திலே நாம் ஒரு ஃபர்து தொழுகை தொழுதால் 70 நன்மையை கொடுக்கிறான். இமாம் ஜமாத்தோட இந்த 5 வக்த நமக்கு என்ன செய்யணும், இருக்கணும். முதல் நாள் மட்டும் சந்தோஷமா வந்து தராவியை தொழுதோம், அதுக்கப்புறம் சஃப்புகள் குறைஞ்சிக்கிட்டே போறது கிடையாது. இது முதல் நாள் சந்தோஷத்தை ரமலானை வரவேற்றோம், அதுக்கப்புறம் 27 பார்த்துக்கலாம், டாடா பாய் பாய் என்ன செஞ்சுட்டு போயிடக்கூடாது. நம்ம ஒவ்வொரு நாளும் ரமலான் தான், ஒவ்வொரு நாளும் நமக்கு ரமலான், ஒவ்வொரு நாளும் மலக்குமார்களுடைய துவா நமக்கு இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமிச்சாங்க, உஅத்தியத் உம்மதி ஃபி ஷஹரி ரமலான் ஹம்சன், என்னுடைய உம்மத்துக்கு லாம் யுஅத்தஹுன்ன நபியுன் மின் கபலி, எனக்கு முன்னால் எந்த நபிக்கும் கொடுக்கப்படாத 5 பொக்கிஷங்களை ரமலான் மாதத்திலே என்னுடைய உம்மத்துக்கு கொடுக்கப்படுகிறது. ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஹதீஸை ரிவாயத் செய்றாங்க, அறிவிக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கன்னு 5 விஷயங்கள். ஒன்று, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை யார் பார்க்கிறாரோ, என்னுடைய உம்மத்திலே யார் பார்க்கிறார், லம் யுஅஸிபுஹும், அல்லாஹ் அவர்களை ஒருபோதும் அதாபு செய்ய மாட்டான். அல்லாஹ்வை யார் சந்தித்து விட்டானோ அவனுக்கு இதற்கு பிறகு எந்த ஒரு தண்டனையும் இல்லை. இது என்னுடைய உம்மத்துக்கு. இரண்டாவது, ஒரு நோன்பாளி நோன்பு நோற்று அவர் அல்லாஹ்விடத்தில் துவா செய்கிறார் என்று சொன்னால் அந்த நேரத்தில் அவருடைய வாயிலிருந்து வருகின்ற அந்த வாடை இருக்கிறது, அது கஸ்தூரிக்கு சமமானது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். மூன்றாவது, சல்லத் அலைஹிமுல் மலாயிகா, மலக்குமார்கள் அவர்கள் மீது அருள் புரிந்து கொண்டே இருப்பார்கள். நஹார வ லைலா, காலையிலும் சரி அவர்களுக்கு மாலையிலும் சரி இரவிலும் சரி, ஒவ்வொரு நேரம் மலக்குமார்கள் அவர்கள் மீது அருள் புரிந்து கொண்டே இருப்பார்கள், அவர்களுக்காக இஸ்திக்ஃபார் செய்து கொண்டே இருப்பார்கள். நான்காவது என்ன தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ் சொல்லுவானாம், சொர்க்கமே என்னுடைய அடியான் நோன்பு வைத்து களைப்படைந்து விட்டான், அவனுக்கான சொர்க்கத்தை அவனுக்கான மாளிகத்தை நீ தயாராகிவிடு என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுவானாம். ரொம்ப டயர்டாயிட்டார் என்னுடைய அடியார், நோன்பு வச்சு நீ தயாராகிவிடு என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கட்டளை இடுவானாம். ஐந்தாவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மகஃபிரத்துல்லாஹ், அல்லாஹ்வுடைய பரிபூர்ணமான முழுக்க முழுக்க இருக்கின்ற பாவ மன்னிப்பை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விசாலப்படுத்தி விடுவான். இந்த ரமதான் மாதத்தில் என்னுடைய உம்மத்துக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மகஃபிரத்தை விசாலப்படுத்துகிறான் என்று சொன்ன உடனே ஒரு சஹாபி எந்திரிச்சு கேட்டாங்களாம், ஆகிய லைலத்துல் கத்ர் யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, அது என்ன லைலத்துல் கத்ருடைய இரவு தானே நீங்க சொல்றீங்க, 30 நாள் நீங்க சொல்லல, 27, அந்த 27 நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோமே, அது மாதிரி லைலத்துல் கத்ர் மட்டும் சொல்றீங்களான்னு சொன்ன உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபியை பார்த்து கேட்டாங்க, அலம் தர இலல் உம்மாலி யஅமலூன், தினக்கூலி செய்கிறார்களே அவர்களை நீங்கள் பார்ப்பதில்லையா? எப்படி கேட்கிறாங்க பாருங்க, தினக்கூலி செய்கிறார்களே அவர்களை நீங்கள் பார்ப்பதில்லையா? ஃபைதா ஃபரகு மின் அமாலிஹிம், அவர்களுடைய வேலையை முடித்தவுடன் வஃபு உஜூரஹும், அவர்களுடைய கூலியை அந்த அரசன் அந்த தொழிலாளி என்ன செய்ய கொடுத்து விடுகிறானே அதை நீங்கள் பார்ப்பதில்லையா? ஒவ்வொரு நாளும் அவன் செய்ததற்கான கூலியை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அன்றே கொடுத்து விடுவான். அது ஏன் லைலத்துல் கத்ரில் அல்லாஹ் கொடுக்க போகிறான்? இங்கதான் நாம விளங்கணும். முதல் நாளுக்கு அல்லாஹ் இறங்கி கொடுக்கிறான், 27க்கு தான் அடுத்து கொடுக்கிறான் என்பது அல்ல. ஒவ்வொரு நாளும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த அமலுக்கு ஏற்ற நன்மையை ரமலானில் பன்மடங்காக கொடுக்கிறான். இன்னொரு ஹதீஸ், எப்படி ஹதீஸுகள் சௌமு சம்பந்தமாக நோன்பு சம்பந்தமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு மனிதன் ஒரு நன்மையை செய்கிறான் என்று சொன்னால், மன் ஜா பில் ஹஸனதி ஃபலஹு அஷ்ரு அம்சாலிஹா, ஒரு நன்மையான காரியத்தை செய்தால் அதற்கு 10 மடங்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தருகிறான். சில நேரங்களில் 70 மடங்கு கொடுப்பான், சில நேரங்களில் 700 மடங்கு கொடுப்பான், சில நேரங்களில் 7 லட்சம் 7000 வரைக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுப்பான். ஆனால் நோன்புக்கு மட்டும் அந்த வரையறை என்பதை அல்லாஹ் ஆக்கவில்லை. இப்படி சொன்னான், அஸ்ஸௌமு லீ, நோன்பு எனக்குரியது, வ அனா அஜ்ஸி பிஹி, அதற்காக கூலியாவே நான் ஆகி விடுவேன் என்று அல்லாஹ் சொன்னான். அதற்கான கூலி நான் தான், அல்லாஹ்வே கிடைச்சிட்டான். அதற்கு பிறகு அவனுடைய எந்த ஞாபகத்தை நமக்கு தேவை? முதலாளியே கிடைச்சிட்டாரு, முதலாளியோட சொத்து வச்சு என்ன பண்றது?
எனவே நமக்கு அல்லாஹ்வே கிடைக்கக்கூடிய ஒரு பெரிய அமல் தான் இந்த நோன்பு என்பது. அந்த நோன்பை அட்டவணைப்படுத்தி நான் இந்தந்த நேரங்கள் இந்தந்த அமல்களை செய்ய வேண்டும் என்று அட்டவணைப்படுத்தி நாம் என்ன செய்யணும்? நோன்பு நோக்கணும். இந்த நேரத்தில் நான் ஃபஜர் தொழுதேனா கொஞ்ச நேரம் குர்ஆன் ஓதுவேன், கொஞ்ச நேரம் தீனுடைய விஷயங்களை பற்றி தெரிஞ்சுப்பேன். இப்படி என்று நம்மளுடைய நேரங்கள் ஒவ்வொரு காலங்களும் என்ன செய்யணும்? இருக்கணும். ஆனால் ஒருபோதும் வீண் பேச்சில் நம்மளுடைய அமல்கள் போயிடக்கூடாது. கொஞ்ச நேரம் நோன்பு வச்சோமா, காலையில் ஃபஜர்ல கொஞ்ச நேரம் வாட்ஸ்அப்பை பார்த்தோமா, கொஞ்ச நேரம் யூடியூப்பை பார்த்தோமா, இன்ஸ்டாகிராமில் பார்த்தோமா, ரீல்ஸை பார்த்தோமா, இப்படி என்று நம்மளுடைய காலங்கள் ஒருபோதும் வீண் பேச்சிலும் போகக்கூடாது, வீண் விளையாட்டுகளிலும் போகக்கூடாது. எப்படி நல்ல அமல்கள் செய்கிறோமோ அதுக்கு கூலி இருக்கோ, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். தவறுகள் செய்தால் அதற்கான தண்டனையும் என்ன செய்கிறே இருக்கிறது. அந்த தண்டனைகளை விட்டும் பாதுகாக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல ஒரு சஹாபி வந்து சொன்னாங்க, யார சொல்லல்லா, இன்ன இம்ராத்தானி சாமத்தா, இரண்டு பெண்கள் நோன்பு நோற்றார்கள். ஆனால் அந்த நோன்பு நோற்ற பெண்மணிகள் இப்பொழுது தாகத்தால் அதிகமாக உயிரே போகும் அளவிற்கு, ஹதீஸ் வருது, உயிரே போகும் அளவிற்கு அவர்களுக்கு தாகம் ஏற்பட்டு விட்டது அப்படின்னு சொன்ன உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அந்த ரெண்டு பெண்மணியும் கூட்டுவாங்க, அழைச்சிட்டு வாங்கன்னா. வந்தாங்க அந்த இரண்டு பெண்மணிகளும். வந்த நேரத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இரண்டு பெண்மணிகளிடத்திலே ஒரு பாத்திரத்தை கொண்டு வர சொன்னாங்க. கதஹ், ஹதீஸ் ஷரீஃப்ல வருது, கதஹ் கொண்டு வாங்க. கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்த உடனே அந்த பெண்மணி இடத்துல சொன்னாங்க, கீ வாந்தி எடு, வாந்தி எடு என்று சொன்னார்கள். அந்த பெண்மணி வாந்தி எடுத்தார்கள், ரத்த கட்டிகள் வந்தது. ரத்தம் வந்ததுன்னு சொல்லல, எவ்வளவு ரத்த கட்டிகள் என்ன செய்தது வந்தது. அடுத்து ஒரு பெண்மணியை சொன்னார்கள், நீயும் வாந்தி எடு, கீ வாந்தி எடுத்தாங்க. வாந்தி எடுத்த அந்த பெண்மணியும் ரத்தத்தை எடுத்தாங்க, முழுமையாக அது நிரம்பி விட்டது. அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த இரண்டு பெண்மணிகள் நோன்பு நோற்றார்கள். ஆனால் நோன்பு நோற்ற பிறகு இவர்கள் இருவரும் ஒரு ஒதுக்குப்புறமாக சென்று ஊர் கதைகளை பேசி புறம் பேசி கொண்டிருந்தார்கள். எனவே தான் அந்த தாகத்தினுடைய வலிமை அதிகமாகி மௌத்தாகக்கூடிய அளவிற்கு அவர்கள் என்ன செய்ய சென்றார்கள். இப்பொழுது அவர்கள் வாந்தி எடுத்து விட்டார்கள், இதற்கு பிறகு ஒன்றுமில்லை. இதுதான் குர்ஆன் சொல்லித் தருகிறது. சூரத்துல் ஹுஜராத். ஒருவன் மற்றவரை பற்றி புறம் பேசுகிறார் என்று சொன்னால், ஐயாக்குல லஹ்ம அஹீஹி ஃபகரிஹ்துமு, ஒரு மனிதன் தன்னுடைய சகோதரனுடைய இறைச்சியை தின்னுவானா என்று குர்ஆன் கேட்கிறது. அதை வெறுப்பான் அல்லவா? எப்படி அவன் மற்றவனுடைய பற்றி புறம் பேசுகிறான்? அதுவும் ரமலான் காலங்களில் உட்கார்ந்து பேசினால் அது எவ்வளவு பெரிய முசீபத் என்பது தெரிகிறது. அதே போன்றுதான் நாம் அதிகமாக தர்மம் செய்ய வேண்டும், மற்றவர்களுக்கு உதவ வேண்டும். இஃப்தார் செய்கின்ற நேரத்திலே நாம் மற்றவர்களுக்கு என்ன செய்யணும்? நம்ம கிட்ட ரெண்டு பேருக்கா ஒருத்தர் கொடுத்து உதவ வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எந்த ஒரு மனிதர் ஒரு நோன்பாளியை வயிறு நிரம்ப வைக்கிறாரோ அவருக்கு நாளை மறுமை நாளில் ஹவுதுல் கௌசர் என்ற நீர் தடாகத்திலிருந்து நான் தண்ணீர் பருகச் செய்வேன்.
ஹவுதுல் கௌசரிலிருந்து நீர் படகு செய்வேன். உடனே ஒரு சஹாபி எந்திரிச்சு கேட்டாங்க, யார சொல்லல்லா, வயிறெல்லாம் நிரம்ப வைக்க முடியாது, அப்படியெல்லாம் நம்மளுக்கு சாத்தியம் இல்லையே, அந்த அளவுக்கு நம்மளிடத்துல செல்வம் இல்லையே, நான் என்ன செய்யட்டும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லபன், பாலுடைய ஒரு மிடரை கொடுங்க. அல்லது முடியவில்லை, தம்ரத்துன், ஒரு பேரீச்ச பழத்தை கொடுங்க. அதுவும் முடியவில்லையா, ஷுர்பத்து மினல் மா, தண்ணீரிலிருந்து ஒரு மிடர் அவருக்கு கொடுங்கள். தண்ணி கொடுக்க முடியாத எடுத்து தண்ணீர் கொடுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்கள் கொடுக்கின்ற ஒவ்வொரு அந்த தர்மத்திற்கும் அந்த சேவைக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மலக்குமார்களை உங்களுக்காக துஆ செய்ய வைப்பான் இன்ஷா அல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஒவ்வொரு நாளும் மலக்குமார்கள் துஆ செய்து என்ன தெரியுமா, அந்த லைலத்துல் கத்ருடைய இரவில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் நம்மளிடத்தில் முசாஃபா செய்வார்கள். ஹதீஸ் ஷரீஃப்ல இருக்கு, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் உங்களிடத்தில் முசாஃபா செய்வார்கள். யார் ஒரு நோன்பாளியை அந்த நோன்பு திறக்கின்ற நேரத்தில் அவர்களுக்கு தேவையான விஷயங்களை செய்து கொடுக்கிறாரோ ஒவ்வொரு நாளும் மலக்குமார்கள் துவா செய்வார்கள். சய்யிதுல் மலாயிகா, மலக்குமார்களுடைய அந்த தலைவராக இருக்கின்ற ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அந்த லைலத்துல் கத்ர் இடத்தில் உங்களிடத்தில் முசாஃபா செய்வார்கள். அதை நீங்கள் உங்களால் உங்களுடைய மனதில் உணர்வீர்கள். உங்களுடைய கல்ப் என்பது இரக்க குணமுடையதாக அப்பொழுது மாறும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்திருக்கார். ஹதீஸ் ஷரீஃப்ல இருக்கு. அல்லாஹ் நம் அனைவருக்கும் அப்படிப்பட்ட பாக்கியத்தை தர வேண்டும். இந்த நோன்பனுடைய ஒவ்வொரு சட்டத்திட்டங்களையும் கடமை என்பது உணர்வதை விட நாம் மிக முக்கியமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு ஒரு பொக்கிஷத்தை கொடுத்திருக்கிறார். சூமு தசிஹு, நீங்கள் நோன்பு வையுங்கள், ஆரோக்கியம் பெறுவீர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ். எனவே அந்த ஆரோக்கியத்திற்காக வேண்டி நாம் என்ன செய்யணும்? நோன்பு நோற்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லித்தந்த ஒவ்வொரு விஷயத்தையும் பின்பற்றி மிக முக்கியமாக சதகா கொடுத்து வீண் பேச்சுகளை விட்டும் தவிர்ந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த நோன்பை கழிக்கின்ற தௌஃபீக்கை தந்தருள்வானாக. வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.